ஆமாப்பா, நம்ம குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்கு காரணமா இருந்த வாத்தியாருக்கு தான் நாம ரொம்ப நன்றி சொல்லணும்.
சரிம்மா வனிதா, வாத்தியாருக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
நான் என்னய்யா செஞ்சேன்? எல்லாம் நம்மளுக்கு விரோதம் இருந்த அந்த கருணாகரன் தான் இதுக்கெல்லாம் காரணம். சரி, எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு.
சேகர், சீக்கிரமே உனக்கு கல்யாணம் ஆகி நீ சந்தோஷமா இருக்கணும். நம்ம குடும்பம் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும். அதுதான்ப்பா வேணும்.
சரி சரி வாங்க, எல்லாரும் இப்படியே நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிட்டு போயிடலாம் வாங்க.
போகிறாங்களாம்.
சரி.
ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டாங்க.
ஆ,
கொஞ்சம் தந்தால் நல்லாயிருக்கும்.
ஐயையோ, நீ வாங்கின நீ தந்து வச்ச ரூபா, ஏன் தந்து வச்ச ரூபா எல்லாம் சேர்ந்து இப்போ மெயின் ரோட்டில் ஒரு வீடு விலை போச்சு. நல்ல வீடு, முப்பது லட்ச ரூபா கொடுத்து இப்போ தான் வாங்கினேன். ஆ, நீ கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருந்தா கூட பார்த்து வந்துருக்கலாமே.
ஓஹோ, அப்படின்னா எங்களை தனியாக அனுப்புற நீ குறிக்கோளாக இருக்கீங்க, அப்படித்தானே?
ஆ, இல்லைப்பா. என்னப்பா
பிள்ளைக்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. எனக்கு என்ன தெரியலப்பா.
பிள்ளை எங்க?
உங்களே இதெல்லாம் எதிர்த்து தங்கச்சி தங்கச்சின்னு இழுத்து பிடிச்சு வச்சல்ல என் வீட்டுல. இப்ப எனக்கு அதுக்கு பெரிய தண்டனை கிடைச்சிருச்சுப்பா, பெரிய தண்டனை கிடைச்சிருச்சு.
என்னம்மா என்னாச்சு? அவ தான் உனக்கு உன் குழந்தையே தத்து கொடுத்துருக்காளா?
அதுதான்ப்பா, அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்புங்கிறத இப்ப யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவகிட்ட இருந்து குழந்தைய வாங்கினது பெரிய தப்புன்னு இப்ப எனக்கு புரியுது. அப்பா, இது வரைக்கும் என்ன குழந்தை அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
மேல தூக்கி போட்டப்பா. எப்ப நாட்டாம.
சரி.